குட் ஈவினிங் தாத்தா.
Good evening, good evening darling. இங்கதான் இருக்கியா? என்ன செய்யற?
வீட்டு பாடம் எழுதிட்டு இருக்கேன் தாத்தா.
வீட்டு பாடமா? என்னது?
கர்ணன், பகத்சிங், கட்டபொம்மன் இவங்களை பத்தி எழுதணும்.
ஆடேடு, நாடே அவங்கள மறந்துருச்சுன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, குழந்தைங்க ஸ்கூல்லையாவது ஞாபகம் வச்சிருக்காங்களே, ரொம்ப சந்தோஷம். ஆமா, வாத்தியார் அவங்கள பத்தி என்ன சொன்னாரு?
எங்களையே எழுதிக்கிட்டு வர சொன்னாரு.
<laughs> பாவம். சரி, நான் சொல்ற எழுதிக்க. நன்றி கடனுக்கோர் கர்ணன் நண்பனுக்காக உயிரையே கொடுத்தான்.
பகத்சிங் பத்தி சொல்லுங்க.
பகத்சிங் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தான். பகத்சிங்கை பத்தி எழுதிட்டியா?
எழுதிட்டேன்.
அடுத்தது கட்டபொம்மன். தமிழ்நாடு தியாகத்திற்கும் தேசபக்திக்கும் எந்த நாட்டையும் விட குறைந்ததல்ல. அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து முதல் குரல் கொடுத்த சிங்கம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ?
Thanks. ஏது வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உம்மிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழ் இனம். நீர் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாப்பிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள். நீயாக ஏன் வேட்டை காண வரவில்லை?
வேட்டி கொடுப்பவர் நாங்கள். இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இருமாப்பு இன்னும் ஒழியவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை, ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்து கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு கீழரசாயிருக்க திரைப்பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரிப்பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏத்தம் அரைத்தாயா? நீர்பாய்ச்சி நடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேழி நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியரின் உடலையும் போரடித்து தலைதனை நெற்கதிர்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை.
இப்ப எல்லாரையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா.
கண்ணை மட்டும் இல்ல மாமா, உங்களால தான் நாங்க எல்லாருமே இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
அம்மா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
சரிடா.
கூடிய சீக்கிரம் ஒரு வேலை கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது வரைக்கும் நீ தான் கீதாவை நல்லபடியா பாத்துக்கணும்.
கவலைப்படாம போயிட்டு வா. நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம்? ரேகா இருக்கிறா, லதா இருக்கிறா, நான் இருக்கிறேன். நாங்க 3 பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கீதாவை நல்லபடியா பாத்துக்கிறோம். நீ போயிட்டு வா.
அப்பா கிட்டே சொல்லிருக்கேம்மா, நான் வரேன்.
வாங்க அத்தை, உட்காருங்க.
என் வீட்டுக்கே வந்து என்ன நீ உட்கார சொல்ல வேண்டாம்.
நீ வந்த அன்னைக்கே உன்னை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு இருந்தோம்.
சரி, பையன் ஊருக்கு போட்டமேன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஆமா, உன் அப்பா என்ன செய்யறாரு?
அப்பா அம்மா ரெண்டு பேரும் நான் சின்ன வயசுல இருக்கும்போதே இறந்துட்டாங்க.
வளர்றப்பவே அப்பா அம்மாவை முழுங்கிட்டியா?
அனாதையா? இல்ல, என் தாய் மாமா கிட்ட தான் வளர்ந்தேன். இனிமே அத்தை தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாம்.
நீ என்ன அம்மாவா ஏத்துக்கிட்ட மாதிரி நான் உன்னை மருமகளா ஏத்துக்கிறதா இல்லையான்னு முடிவு செய்யறேன். இங்க வா, இங்க வா. இந்த செயின் கோல்டா இல்ல ரோல்டு கோல்டா?
ரோல்டு கோல்டு தான் அத்தை. எப்படி சொல்றீங்க? பவுனுன்னா பளபளன்னு இருக்கும்ல. அப்படியா? உங்க செயின் பவுனுன்னா என் செயினும் பவுனு தான். உங்களது கவரிங்னா என்னோடதும் கவரிங் தான். என்னடி?
சும்மா ரேகா, பெட்டி வச்சிருக்கியே, இதில் தான் உன் சீர்வரிசையை கொண்டு வந்திருக்கியா?
இருமா நான் பாக்குறேன். இதெல்லாம் எங்க வீட்டு வேலைக்காரி கூட கட்ட மாட்டா. அம்மா, இந்த ஒரு புடவை தான் நல்லா இருக்கு.
அப்ப நீ எடுத்துக்குமா.
கொஞ்சம் நில்லு. நான் கூட உங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருசா நடிச்சிருந்தேன். ஆனா கடைசியில இவ்வளவு மட்டமா இருக்கீங்களே. அந்த புடவை எப்படி கொடு?
என்னடி பேசுற? இவ இந்த வீட்டு பொண்ணு.
நான் இந்த வீட்டு மருமக. ஒரு வேலைக்காரி கூட கட்டாத புடவை இவளுக்கு எதுக்கு?
எங்க வீட்டுக்குள்ள வந்து எங்களையே மரியாதை இல்லாம பேசுறியா?
உங்க வீடு என் வீடுன்னு இல்ல, மரியாதைங்கிறது கொடுத்து வாங்க வேண்டிய விஷயம். இந்த ஊருக்கு அந்த ஊர் எவ்வளவு தூரமோ அதே தூரம் தான் அந்த ஊருக்கு இந்த ஊரும். கீதா, என்ன பெரியவங்க கிட்ட இப்படி மரியாதை இல்லாம பேசுற? நீங்க சும்மா இருங்கக்கா. இந்த வீட்டுல இருக்கிற ஒரு புண்ணியவதிக்கு இந்த புடவையை என் மாமா தர சொல்லியிருக்காரு.
அப்படியா? இது முதல்லயே தெரியாம நான் எதேதோ பேசிட்டேன். சரி சரி, தாமா.
ஏம்மா என்கிட்ட தர? என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை தான் இந்த வீட்டுல புண்ணியவதியா நினைக்கிறேன்.
ஏ கீதா, இந்த ராஜேஸ்வரிய பத்தி உனக்கு சரியா புரியல, புரிய வைக்கிறேன்.
லதா, இந்த புடவையில மடிச்சு வை. அம்மா, அம்மா என்ன அம்மா, மடிச்சு வை வா. சீக்கிரம்.
என்னங்க இந்த அநியாயத்தை பாத்தீங்களா?
என்ன புதுசா கதை விடுற? நான் எப்படி பாக்குறது?
சரி சொல்றத கேளுங்க.
நான் வேற என்ன செய்யற சொல்லு.
இந்த வீட்டுக்கு வந்திருக்காளே சின்ன மருமக, ஐயோ என்ன திமிர் பிடிச்சவளா இருக்கா. ரேகாவ லதாவ என்ன எல்லாரையும் அவமானப்படுத்திட்டாங்க.
அப்படியா செஞ்சா?
ஆமாங்க.
உங்க 3 பேரையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டாளா?
ஆமாங்க.
என்ன தைரியம் அவளுக்கு! கூப்பிடுங்க. கீதா, கீதா,
ஏ கீதா வாடிங்க.
என்ன மாமா?
என் பொண்டாட்டி பொண்ணு ரெண்டாவது மருமக எல்லாத்தையும் சேர்த்து அவமானப்படுத்துறியா? ஏன் பேசாம இருக்க? பதில் சொல்லு.
வந்து
பதில் பேசாத, வாங்க.
வாடிங்க. வந்துட்டா, நல்லா சொல்லுங்க.
அம்மா தாயே, நீ 2-3 வருஷத்துக்கு முன்னாலேயே என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா? நான் ரொம்ப நிம்மதியா இருந்திருப்பனே. அம்மா கீதா, நியாயங்கள் அழிஞ்சு அதர்மங்கள் தலை தூக்கும் போது அதை அழிக்கிறதுக்காக பகவானே பூலோகத்துக்கு வருவாருன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்த தெய்வம்மா நீ. எனக்கு பார்வை கிடைச்சிருச்சுமா. ஓ மூலியமா எனக்கு பார்வை கிடைச்சிருச்சு. அவ சாந்தி எங்கம்மா?
இங்கதான் இருக்கு மாமா.
சாந்தி, அந்த பிஸ்கெட் அடுமா?
இந்தாங்க மாமா.
கீதா, என் மூத்த மருமக பட்னியா இருக்கும்போது இத கொடுத்தேன். இப்ப நீ சாப்பிடு. நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க கூட ஜோரா சண்டை போடு. சாப்பிடு சாப்பிடு, பூரா சாப்பிடு சாப்பிடு.